நமஸ்காரம். Astro Rajesh Ravinkkaran. புனர்பூசம் பூசம் ஆயில்யம் கடகராசி குரு பயிற்சி பலன்கள். வர மே 1ஆம் தேதி குரு பகவான் பயிற்சி. 10ஆம் இடமான மேஷராசியை விட்டு 11ஆம் இடமான லாபஸ்தானமான ரிஷபராசிக்கு வராரு குரு பகவான். 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல இருந்து உங்கள் கடகராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய ஸ்தானம், 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம், கூடவே கலத்தர ஸ்தானம் 7ஆம் இடத்தையும் பார்த்துறாரு. ஆல்ரெடி ராகு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடமான சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடான மீன ராசியில பாக்கிய ஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 3ஆம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. 8ஆம் இடத்துல அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனியில குரு பகவான் பயிற்சி. சோ குரு பகவான் பயிற்சி நல்லதே நடக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா, அஷ்டம சனி தான் உங்களுக்கு வந்து என்னன்னாக்கா ராகு பகவானையும் குரு பகவானையும் வந்து ஆக்டிவேட் பண்றாரு. ஏன்னாக்கா சனி பகவான் 8ஆம் இடத்துல இருக்காரு, அவருக்கு அடுத்த ஸ்தானத்துல 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு, 10ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வராரு. அஷ்டம சனியில வந்து பாத்தீங்கன்னாக்கா, அஷ்டம சனியில தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டமே அடிக்குது. சிம்பிளா பாத்தீங்க அப்படின்னாக்கா, இப்போ ஒரு 35 வயசு பொண்ணு, ஆயில்ய நட்சத்திரம் கடகராசி, ஒரு 30-31 வயசுல கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி ஒரே வாரத்துல பாத்தீங்கன்னாக்கா வேலை போயிடுச்சு. இப்பதான் வந்து பசங்க பொண்ணுங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போறாங்கல்ல, அதனால பையன் வேலைக்கு போறானா இல்லையோ பொண்ணுங்கெல்லாம் வேலைக்கு போகுதுங்க. ஐடில ஒர்க் பண்ணுவீங்க, கார்பரேட்ல ஒர்க் பண்ணுவீங்க, ஏதோ அவங்கவுங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இதுல ஆல்ரெடி பாத்தீங்க அப்படின்னாக்கா மாமியார் டார்ச்சரு, கூடவே பாத்தீங்கன்னா பக்கவாதி வந்து நாத்தனாரு. நாத்தனாரு ஆல்ரெடி வந்து டிவோர்ஸ், விவாகரத்தாகி வீட்டுல வந்து உட்காந்துருக்காங்க. அந்த அம்மா சும்மா இருப்பாங்களா? இதுல புருஷங்காரன் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது புள்ள பாத்தீங்கன்னா அம்மா கீச்ச கோட்டை வந்து தாண்ட மாட்டான். ஸோ இந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போன 31 வயசு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போன ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னாக்கா வேலை போன உடனே முன்னாடி அது இந்த மாதிரி ஆயிடுச்சு, எப்படி ஆச்சு, இந்த வேலையை வச்சுதான் நீ வந்து வேலையிலேயே உருப்படியா இருக்க மாட்டியா, இந்த ஒரு வேலையிலையா, இந்த வேலையில இருக்கும்போது நீ கல்யாணத்தை பண்ணிட்டியா, அதுதான் உனக்கு 7 கழுத வயசாயிடுச்சு அப்படின்னு மாதிரினா பேசி, அதாவது அக்கப்போர் பிடிச்ச நாய் வைக்கப்போர்ல உட்காந்துக்கிட்டு தானும் திங்காதான் திங்கிற மாட்டையும் திங்க விடாதான் அந்த கதையா. பக்கத்து வீட்டுக்காரி ஆம்பளை பிள்ளை பெத்தான்னு அடுத்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு செத்தாலாம். அந்த மாதிரி அவ பாரு அங்க வேலை பாக்குறான், இவ பாரு இங்க வேலை பாக்குறான், அவன் ஒண்ணுத்துக்கும் ஆக மாட்டான். எதிர் வீட்டுக்காரன் வீட்லயே தேமான்னு கிடப்பான், அப்படியே வந்து ஒரு அம்மிக்கல்லு மாதிரி அவ்வளவு சோம்பேறி பையாம. அவனுக்கு கட்டின பொண்டாட்டி வாச்சா பொண்டாட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் பொண்டாட்டி அமைஞ்சா, கடைசியில பார்த்தா அவ வந்து நல்லா அவ நாயா பேய உழைக்கிறான், இன்னைக்கு அவன் மஞ்சா குளிச்சுக்கிட்டு இருக்கான். இவனும் கட்டினானே இவளை, நமக்கு ஆச்சரியம் இவ்வளவுதான், நமக்கு அமைஞ்சது இவ்வளவுதான், எல்லாம் வாங்கி வந்த வரான் அப்படின்னு மாமியாரும் நாத்தனாவும் இப்படி போட்டு தூவம் போட்டு கடைசியில பார்த்தாக்கா ரொம்ப ஓவர் டார்ச்சர் ஆகி மாமியார் நாத்தனார் என்ன பண்ணாங்க, வீட்டை விட்டு தோத்திட்டாங்க ஒரே வாரத்திலேயே. வேலை கிடைச்சோன்னு நீ திரும்பி வா, உங்க அப்பனை ஆத்தாலும் வந்து பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க, ஐடில ஒர்க் பண்ற, அதுல ஒர்க் பண்ற, இதுல ஒர்க் பண்ற, டீம் லீடரா இருக்குன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க, நீ வேலை கிடைச்சோன்னே நல்லபடியா வரலாமா, அப்போ உனக்கு ஆர்த்தி எடுக்கிறோம், இப்படி போயிட்டு வாமா அனுப்பி விட்டாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சனி பகவான் 7ஆம் இடத்துல களத்திர ஸ்தானத்துல இருக்கும்போது நடந்தது.
இந்த பொண்ணு சிவனேன்ட்டு, இது ஒரு வாய் சத்த பொண்ணு, சிவனேன்னு அது பாட்டுக்கு போயிடுச்சு. போயிட்டு ஆனா மனசுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா ஒரு வெறி வந்துருச்சு. என்னடா அது, அதாவது இந்த கம்பெனியில வந்து வேலைக்கு சேர்ந்து ஒரு 3-4 வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருந்து அந்த கம்பெனியோட அமெரிக்காவில இருக்க ஹெட் ஆபீஸ் அங்க ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. அவன் என்ன பண்ணானாக்கா ஆள் குறைவு பண்ணிட்டான். ஒரு 700 பேர் இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 300 பேரை டக்குன்னு தூக்கிட்டான், சிசர் போட்டான். அந்த 300ல ஒண்ணுதான் இந்த பொண்ணு, 31 வயசு பொண்ணு. இது என்ன பண்ணு பாவம், இது வேலைக்கு ட்ரை பண்ணுச்சு, சீரியஸா ட்ரை பண்ணுச்சு. அதை விட நல்ல சம்பளத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 15 நாள்ல வேலை கிடைச்சிருச்சு. பிறந்த வீட்டுக்கு போன நேரத்துல 15 நாள்ல வேலை கிடைச்சிருச்சு. அப்பாவும் அம்மாவும் சொன்னாங்க, வேலை கிடைச்சிருச்சுமா சொல்லிடலாமா, மறுபடியும் என்னை கூப்பிட்டுக்குவாங்கம்மா, போயிடுமா நீங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், நான் ஃபோன் பண்ணி என் வீட்டுக்காரனுக்கு சொல்லிட்டேன் நான், நீங்க பேசாம இருங்க. அதாவது வேலை கிடைச்சோன்னா வாங்கி அனுப்புனாங்கனாக்கா அப்ப என்ன, இந்த வேலை கிடைச்சாதான் நாங்கள் மருமகளா அவங்களுக்கு, வேலை கிடைக்கலன்னா நான் யார் நானு, அப்ப சம்பாதிக்கணும்னா அப்படியே அவங்களுக்கு கொடுத்துடணும் நான், நீங்க பேசாம இருமா நீங்க போதும். அவ்வளவு அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன். அவ கூட வேற அந்த பக்கவாதி அந்த நாத்தனா வேற வந்துட்டு அவ வந்து அதை தவில் வாசிக்கிறான். அவ உனக்கு அனுபவிச்சாதான் உனக்கு தெரியும் உனக்கு அப்படின்னு அம்மா அப்பாவும் வாங்க முடியுனாங்க. சொல்ற பொண்ணு சொல்றது உண்மைதான் அப்படின்ற மாதிரி மட்டும் ஒரே பொண்ணு. ஸோ இப்படி போயிட்டு இருந்தது. புருஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னா வேலை கிடைச்சிருச்சு. அப்படியா கிடைச்சிருச்சா, வீட்டுக்கு வந்துடுறியா? வேலை கிடைச்சாங்க நான் வரணுமா நானு? ஏன் நான் திங்கிற சோத்துக்கு வந்து வேலைக்கு போய் காசு கொடுத்தாலும் எனக்கு சோறு போடுவியா நீ? உனக்கு ஒரு துப்பு இல்லையா உனக்கு? அப்படின்ற மாதிரி நாக்கப்படி இல்லாமல் 4 வார்த்தை நறுக்கு நறுக்குன்னு கேட்டா, நான் என்ன பண்ணிட்டோம், எல்லாம் வந்து அம்மாவும் அது அக்காவும் பண்றாங்க அப்படி அப்படின்னு அவன் அப்பாவியா. அப்ப நீ வா வெளியே வா, தனி கொடுத்துட போயிடலாம். ஐயோ நான் எப்படி வருது நானு அப்படின்னு அவன். அப்படி அவங்களே கட்டின்னு சாப்பிடா நீ அப்படின்னு போன வச்சுட்டான். இவன் வீட்டுக்கு போனான் பயந்து பயந்து அப்படியே அவன் அம்மா கிட்டையும் அப்படி பக்குவமா அக்கா இல்லாத நேரத்துல மெதுவாக மேட்ரை போட்டான். என்னது அப்படியா சொல்றா அவ, அவ்வளவு ஏத்தாளம் ஆயிடுச்சு அவளுக்கு, விடுறா அந்த கழுதைய, எப்பதான் வரான்னு பார்க்கலாம். அது சரி, இப்ப வேலை கிடைச்சிருச்சுன்னு சொன்னாலே எந்த கம்பெனியா, என்ன சம்பளமா, பழைய கம்பெனி சம்பளமாவா இல்ல கொஞ்சம் கூடவா, அதெல்லாம் கேட்டியா? நான் எங்கேம்மா கேட்கறது, அதெல்லாம் வந்து அப்படியே வந்து எண்ணெயில போட்ட மிளகா மாதிரி அப்படியே இப்போ தாளிக்கிறாளேம்மா, என்ன பொறிஞ்சு தெளித்தாளேம்மா, நான் எப்படிம்மா கேட்கறது அப்படின்னா, நீ ஒண்ணுக்கு ஆக மாட்டா, நீ ஒரு ரெண்டு கட்டா பயடா நீ அப்படின்னு அம்மா திட்டினான். இவன் என்ன பண்ணுவான், அதையும் தொடச்சிக்கிட்டான் இதையும் தொடச்சிக்கிட்டான், பேசாத தேவை நடந்தான். இப்படியே ஒரு 2-3 வருஷம் ஓடிச்சு. கலத்தர ஸ்தானத்து சனி பகவான் குடும்பத்துல பிரச்சனைகளை உண்டு பண்ணாரு. ஆனா வேலை வெட்டிக்கு பிரச்சனையை உண்டு பண்ணல. 8ஆம் இடத்துல அஷ்டம சனியா வந்த உடனே பார்த்தாரு, ராகு பகவான் பாக்கிய ஸ்தானத்துல இருக்காரு, குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துல அவங்களை ஆக்டிவேட் பண்ணாரு. இதுல பாத்தீங்கன்னாக்கா அம்மாவுக்கு வந்து சுகர் வந்துருச்சு. அம்மாவுக்கு தான் சுகர் வந்தது 58 வயசுல அப்படின்னு பார்த்தாக்கா அக்காவுக்கும் சுகர் வந்துருச்சு 38 வயசுல. ரெண்டு பேர்த்துக்கும் சுகர் வந்துருச்சு. ஆளே பாத்தீங்கன்னாக்கா நல்லா வந்து பீம்பாய் பாய் இருந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா அப்படியே ஈர்க்குச்சி மாதிரி ஆயிட்டாங்க ஒல்லியா. சுகர் வந்தவொடனே என்ன இருந்தாலும் வந்து அதாவது ஒரு நிழலின் அருமை வெயில்ல தான் தெரியுன்ற மாதிரி மனுஷனுக்கு ஏதாவது ஒரு நல்லது கெட்டது நடந்தாதானே, ஒரு கெட்டது நடந்தாதானே ஒரு நல்லதோட அருமை தெரியும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா ஐயோ சுகர் வேற வந்துருச்சே, நம்மளால முடியலையே, உடம்பு முடியலையே, நான் வேலைக்கு மாத்திரை போடுறதுக்கே நேரம் சரியா இருக்கு, அந்த டாக்டர் பையன் வேற வாக்கிங் போமா, அதை பண்ணுமா இதை பண்ணுமான்றான், என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்துல பார்த்தாக்கா இவளுக்கு வந்து இந்த பொண்ணுக்கு மேல மேல ப்ரமோஷன் கிடைச்சி இன்னைக்கு வந்து ஒரு டாப் டக்கர் கம்பெனியில போயிட்டான். சொந்தமா ஒரு வண்டி வாங்கிட்டா, சொந்தமா ஒரு காரே வாங்கிட்டா ஆபீஸ் போறதுக்கு. அவளுக்கு மனசுல பாத்தீங்கன்னா அந்த ஃபயர் மேல கிடைச்சோன்னா வான்னு வந்து கல்யாணம் ஒரே வாரத்துல வந்து நம்மளை திருப்பி அனுப்புனாங்கல்ல பிறந்த வீட்டுக்கு, சும்மா இல்லாம அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்ற மாதிரி இருந்தா. சொந்தமா கார் வாங்கிட்டா. குடியிருந்த பிளாட்டையே பாத்தீங்கன்னாக்கா லோனை போட்டு வீட்டை வாங்கிட்டா. அம்மா அப்பா கேட்டாங்க, எதுக்குமா எங்களுக்கு வீடு, நாங்க தான் கட்டி கொடுத்துட்டோமேம்மா அப்படின்னா சொல்லாதீங்கப்பா, நீங்க வந்து இருந்த அந்த லேண்டை வித்து தானே வாடகை வீட்டுல இருந்துட்டு இருந்தீங்க, இருந்த லேண்டை வித்து தானே என் கல்யாணத்தை பண்ணீங்க. அது கல்யாணத்தை பண்ணியும் கடைசியில பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் ஆகாவலியா இருக்குது, எல்லாம் பைசாலேயே குறியா இருக்குதுங்க, சோத்துக்கு பதிலா பணத்தை தின்னுங்க போல இருக்கு. அதனால வந்து இப்ப உங்களுக்கு ஒரு வீடு இல்லாம எப்படிமா, உங்களுக்கு இல்ல நமக்கே, ஏமா அப்ப நீ அங்க போற மாதிரி இல்லையா, நேரம் வரும்போது பாத்துக்கலாம் விடுமா, நீங்க நம்ம வந்து வாடகை வீட்டுல இருக்கக்கூடாதுமா இனிமேல் அப்படின்ட்டு வாடகைக்கு இருந்த வீட்டையே அந்த ஹவுஸ் ஓனர் நல்ல மனுஷன், அவருக்கும் பாத்தீங்கன்னாக்கா பொண்ணு கல்யாணம் வந்துருச்சு, அதனால வீட்டை வைக்கிற ஒரு கண்டிஷன் வந்து இவங்களே வாங்குறாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா நல்லபடியா கொடுத்துட்டாரு. லோனை போட்டு இந்த பொண்ணு வாங்கிட்டா. இந்த விஷயம் வேற அவனுக்கு புருஷனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னான், வீட்டை வாங்கிட்டியா, ஐயோ அப்ப சம்பளத்துல என்ன சம்பளத்துல 3-4 வருஷமா சம்பாதிக்கிறது நான் தான் வீட்டுக்கு தான் செலவு பண்ணிட்டு இருக்கேன், நானு சேர்த்து வச்சிருந்தேன் எல்லாம் அதை வந்து ஒரு லம்சமாவும் கொடுத்துட்டேன், ஒரு சின்ன அமௌண்ட் தான் வந்து போட்டிருக்கேன், ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருக்கேன், அதை இன்னும் ஒரு 2 வருஷம் அடைச்சிருந்தா நானு அப்படின்னா. அப்படியா அப்படின்னா அப்படி போய் அம்மாட்ட ஓதுனா, என்னடா சொல்ற அப்படின்னு. ஆமாம்மா இந்த மாதிரிலாம் இருக்குமா அப்படின்னா, ஐயோ நம்ம என்னடா நம்ம இருக்கிற வீட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வித்து வித்து நம்ம வைத்திய செலவு பண்ணிட்டு இருக்கிறோம், அவ வந்து வீடு தனியா ஒரு பிளாட்டே வாங்கிட்டுன்றாடா, என்ன விலைக்கு வாங்கினாடா, அது இருக்குமா, அது எப்படி ஒரு 50-60 லட்ச ரூபா இருக்கும் போல இருக்குமா அந்த பிளாட்டு, செகண்ட் ஹேண்ட் பிளாட்டாடா அவ்வளோ விலை விற்கிது, அந்த ஏரியா அந்த மாதிரிமா, பக்கா பிராமின்ஸ் ஏரியாமா அது அப்படின்னு பையன். ஓ அப்படின்ட்டு அம்மாவும் அக்காவும் அப்படியே யோசிச்சாளுங்க, என்னடா அது பையன் சொல்றதை பார்த்தாக்கா இவன் அங்க போய் செட்டில் ஆயிடுவான் போல இருக்கே அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. இந்த வேற வழியே இல்லை போல இருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதாவது இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அஷ்டமஸ்தானத்துக்கு வந்து சனி பகவான் மூல திரிகோண ஸ்தானம். மற்ற ராசிக்குன்னா அஷ்டமஸ்தானம்னாக்கா அஷ்டமஸ்தானம் தான், 8ஆம் இடம் தான். இந்த கடக ராசிக்கு மட்டும் என்ன ஒரு சிறப்புன்னா அந்த அஷ்டமஸ்தானம் 8 என்கின்ற அந்த ஸ்தான பலன் மூலத்திரிகோண ஸ்தானமாகுது. மூலத்திரிகோண ஸ்தானம்ன்றது ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்ற அமைப்பை விட மேலான ஒரு அமைப்பு. அப்படிப்பட்ட இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்காரு அப்படிங்கும் போது கடகராசிக்கு வந்து அதுவும் ஆயில்ய நட்சத்திரம் சும்மா விடுவாரா, அவர் பார்த்துட்டு இருப்பாரா? அது புனர்பூசம் மாவட்டம், அது பூசம் மாவட்டம், ஆயில்ய மாவட்டம் எல்லாமே கடகராசி சும்மா விட்டுருவாரா? ஒரு தூக்கு தூக்குனாரு பாருங்க. தூக்குன உடனே இந்த பொண்ணுக்கு ஒரு தூக்கு தூக்குனாரு, வேலையில ப்ரமோஷன் கொடுத்தாரு, கார் வாங்கினா வீட்டை வாங்கிட்டா. இவங்களுக்கு பார்த்தாக்கா ஒரு பி கிரேடு இறக்குனாரு பாருங்க. சுகர், அதாவது அம்மாவுக்கு மட்டும் சுகர் இல்ல, பொண்ணுக்கும் அந்த வாயாடி பொண்ணுக்கும் சுகர் வந்து 2 பேர்த்துக்கும் வந்து இன்னைக்கு லோல் போட்டு லொங்க போட்டு அவசரப்பட்டுட்டு இருக்காங்கன்னும் போது காலெல்லாம் புண்ணாகி சொறி சரங்க ஆயிடுச்சு அப்படின்னும் போது இப்ப யோசிச்சு பாக்குறாங்க, ஐயோ இப்ப இந்த வைத்திய செலவு வர இருக்கிற வீட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமா வித்திக்கிட்டு இருக்காங்க. பார்த்தாங்க இப்ப இவங்க போர்ஷன் மட்டும் தான், இவங்க இப்ப ஒரு பிளாட்ல இருக்க மாதிரி அந்த கண்டிஷன் இவங்க வந்துட்டாங்க இப்போ. ஸோ இப்படி போயிட்டு இருக்குது. இதுல பையன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மாயாவளி பையன் ரெண்டு கட்டானதான் அம்மா வளர்த்து விட்டா பொண்ணு மேல இருக்க பாசத்துல. ஸோ இந்த மாதிரி போய் இப்படி இருக்கும்போது யோசிச்சு பார்த்தாங்க, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு. அடுத்த நாள் அம்மாவும் பொண்ணும் பையனை கூப்பிட்டாங்க. அங்க போறோம்டா, அவ காலில் போய் விழ போறோம், சரணாகதி ஆக போறோம், இங்கேயே வந்துட சொல்லி கூப்பிடலான் இருக்கோம் அப்படின்னாங்க. பையன் சொல்லிட்டான், நான் வரமாட்டேன். என்னடா சொல்ற, எதிர்த்து பேசுற அப்படின்னா, எதிர்த்து பேசுறமா, நான் மருத்துவமா பேசுறேன், தப்பா எடுத்துக்காதம்மா, எனக்கும் ஒரு தன்மானம் இருக்குமா, என்ன இருந்தாலும் சாண் பிள்ளையானாலும் ஆண் பிள்ளை இல்லையம்மா, துரும்ப கிள்ளி போட்டு ஆம்பளைனால அது ஆம்பளை தாம்மா, அது நான் வரலம்மா, நீங்க அவளை பண்ண கோலத்துக்கு தாம்மா ஆண்டவன் உங்களை இவ்வளவு தூரம் வந்து ஆப்படிக்கிறாரு, சோதிக்கிறாரு, அதனால நீங்களே போங்க, உங்க பாவத்தை உத்தேலி பண்றதுக்கு அவ காலில் போய் விழுங்க, தப்பே கிடையாது அப்படின்ட்டான் பையன். வேற வழி ரெண்டு பேரும் போனாங்க. கண்ணீர் மல்க, என்னம்மா இந்த மாதிரி பண்ணிட்டியம்மா, எங்களை விட்டுட்டியம்மா, இந்த மாதிரி சாரிம்மா, நாங்க ஏதோ கோபத்துல பேசியிருந்தா கூட தப்பா எடுத்துக்காதம்மான்னு அம்மாவும் பொண்ணும் ஒரு கண்ணீர் வடிச்சாங்க. அது நீலை கண்ணீர் இல்ல, நிஜமான கண்ணீர் தான். ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க தூரம் பட்டாங்கல்ல, பின்னாடி புண்ணாயிட்டாங்கல்ல, காலங்கள் மாத்திருச்சு. அஷ்டம சனி பகவான் மாத்திட்டாரு. அஷ்டம சனி பகவான் வந்து அவர் நம்புறவங்களை கைவிடுவாரா அவரு? அதுவும் கடகராசி அவர் எப்பவுமே கைவிட மாட்டாரே. கண்ணீர் வடிச்சாங்க, வந்துருமா வீட்டுக்கு வந்துருமா அப்படின்னு. அப்ப அம்மாவும், அதாவது பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் வந்தவொடனே காஃபி போண்டா பஜ்ஜி அதெல்லாம் கொடுத்து உபசரணை எல்லாம் பண்ணாங்க. ஐயோ நான் இதை சாப்பிடக்கூடாதுமா, அதை சாப்பிடக்கூடாதுமா, எல்லாம் வந்து டாக்டர் சொல்லியிருக்காருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காஃபியை மட்டும் குடிச்சாங்க. சர்க்கரை இல்லாத, சர்க்கரை நம்ம சுகர் ஃப்ரீ தான் போட்டிருக்கு, சாப்பிடுங்க அப்படின்னாங்க. குடிச்சாங்க. வந்துருமா அப்படின்னா அப்ப கேட்டா இவ கால் மேல கால் போட்டு உட்காந்துக்கிட்டு கேட்கலாம் தான் நினைச்சா. ஆனா இருந்தாலும் வந்து இவ வந்து என்னன்னாக்கா, அவங்க அப்படி பண்ணாங்கன்னு நம்மளும் அப்படி பண்ணக்கூடாதுல்ல, அப்புறம் நமக்கு தகுதி தராதான் ஒரு வித்தியாசம் இல்லாத போயிடும் இல்லையா. அதனால என்ன பண்ணாக்கா, ஏன் அத்தை இப்ப வந்துருன்னு கூப்பிடுறீங்களே, அப்ப நான் வேலை இல்லாம இருந்திருந்தா, ஐயோ அது ஏமா நீ பழசனா கலர்ற, நீ கிண்டுற, நீ வந்துருமா நீ இல்ல நீங்க, அதாவது தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவோடு. கடகராசிக்காரங்களை வந்து கடகராசிக்காரியை வந்து நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அதுவும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா சந்திர பகவான் ஆட்சி பெறுகின்ற ராசி இது. என்னம்மா ஜோதிடம் பேசுற நீங்க, எல்லாம் யூடியூப்ல பாக்குறேன்ல, அதனாலதான் பேசுறேன் நானு. அதனால நீங்க அன்னைக்கு சொன்ன வார்த்தை வேலை கிடைச்சோன்னா வான்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இன்னைக்கு எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நான் காரு வாங்கிட்டேன், வீடு வாங்கிட்டேன், இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க, மன்னிச்சுக்கோங்க அத்தை, மன்னிச்சுக்கோங்க அக்கா, நாங்க வரா மாதிரி இல்ல. ஐயோ அப்ப எப்படிமா இப்படி இருந்தா எப்படிமா, ஒரு குழந்தை குட்டி குழந்தை பாக்கியம், குழந்தை குட்டி குழந்தை பாக்கியம் எப்படி வரும்? அடியேனு கூப்பிடுற பொண்டாட்டி இல்லையா, இதுல புள்ள எப்படி பெத்துக்கிறதா? நீங்க தான் ஒன்னா இருந்தவங்களை வந்து பிரிச்சுட்டீங்க ஒரே வாரத்துல, அப்புறம் எப்படிமா நான் குழந்தை பெத்துக்கிறது? ஐயோ அப்படி வந்துருமா, பழசனா மறந்துடுமா அப்படின்னா பொண்ணோட அம்மா அப்பாவும் சொன்னாங்க, ஆயுர்வேதோட அம்மா அப்பாவும், போமா பழசனா மறந்துட்டு போயிட்டு வாமா, அவங்கதான் ரொம்ப மாறிட்டாங்கல்லம்மா அப்படின்னு. இல்லப்பா இது என்னுடைய வாழ்க்கை, பேசாம இருங்க நீங்க அப்படின்ட்டு. ஐயோ இதுக்கு என்னதாம்மா வழி அப்படின்னு, அத்தை நான் கரெக்டா சொல்றேன், உங்க பிள்ளையை இங்க அனுப்பி விடுங்க, நாங்க வாரத்துக்கு ஒரு வாட்டி உங்களை வந்து பாக்குறோம், நீங்க அங்க நல்லபடியா இருங்க. ஐயோ நாங்க எப்படிமா நாங்க நல்லபடியா இருக்கிறது, நீ வந்தாதாம்மா எங்களுக்கு அனுசரணையா இருக்கும். உங்களுக்கு நான் வந்து என்ன அனுசரணை பண்ணுமோ, ஏன்னா இப்ப நான் வந்தாலும் வீட்டு வேலை செய்ய முடியாது. ஏன்னா இப்ப எனக்கு வந்து என் ஆபீஸ் ஒர்க்கே பெரிய லெவல்ல இருக்கு. ஏன்னா என்னுடைய சம்பளம் அந்த மாதிரி தெரியுமா, நீ பெரிய லெவலுக்கு வந்துட்டமா, நீ கெட்டிக்கார பொண்ணுமா, நீ இந்த மருமகளா இருந்ததுக்கு நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னாங்க. அதனால இப்ப நான் வந்தாலும் வீட்டு வேலை செய்ய முடியாது, இங்கேயே நான் செய்யறதில்ல, எல்லாருமே ஆள் போட்டு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நீங்க உங்க பிள்ளைங்க அனுப்பி விடுங்க, சேர்ந்து வாழணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆளை வச்சு எல்லாத்துக்கும் சமையலுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஆளை வச்சு அதுக்கு தேவையானதுன்னா உங்களுக்கு இந்த மந்த்லி ஃபீடிங்னா உங்க மந்த்லி எக்ஸ்பெண்டிச்சர், உங்களுடைய மாதாந்திர செலவு உங்க நம்ம ஃபேமிலிக்கு எவ்வளோ ஆகுதோ உங்களுக்கு அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஐயோ மகராசி நல்லா இருக்கணுமா, நீ தெய்வமா நீங்க, ஐயோ என் வயசு தருவிதமா நான் காலையில விழுந்திருப்பேன், ஐயா அதெல்லாம் வேணாம் அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லபடியாக போயிட்டு வாங்க, நீங்க ஒன்றும் மனசுல உருவி வச்சுக்காதீங்க, நல்லபடியா இருங்க, உங்க வைத்திய செலவுனா உங்களுக்கு நான் பாத்துக்கிறேன் போங்க அப்படின்னா அந்த அக்காவும் கையெடுத்து கும்பிட்டு, தாயே மன்னிச்சிடு, தாயே மன்னிச்சிடுடி, நான் ஏதோ இந்த ஆர்வ கோளாறுல தெரியாத்தனமா பேசிட்டேன் நான் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. அஷ்டம சனி பகவான் கடகராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே தோசையை புரட்டி போடுற மாதிரி திருப்பி போடுற மாதிரி அப்படியே வாழ்க்கையை திருப்பி போட்டாருங்க. ஒரு வாரத்துல கல்யாணம் ஆன ஒரு வாரத்துல ஒரு பொண்ணை வந்து வேலை கிடைச்சோன்னா வாங்கி ஒரு மாமியார்காரையும் நாத்தனார்காரையும் அனுப்பி விடுறான்னாக்கா அப்போ மனசு எவ்வளவு ரணகலப்பட்டிருக்கும், வேதனை அடைஞ்சிருக்கும். குரு பயிற்சி, ராகு பகவான் பயிற்சி, இதுல நடுவுல உள்ள பூந்தாரு சனி பகவான். உள்ள பூந்து ரெண்டு பேரும் வேலை செஞ்ச வச்சு, ஏன்னா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல ராகு பகவான் வந்து உட்காந்துருக்காருன்னும் போது அந்த இல்லறத்தை பிரிஞ்சிருந்தாலும் எவ்வளவு தூரம் பிரிஞ்சிருந்தாலும், அது காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பிரிஞ்சிருந்தா கூட அவங்க ஒண்ணு சேர்க்கணும் இல்லையா, சேர்த்துட்டாரு. அதனால வந்து கடகராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா இதுவே சேர்ந்துருச்சு, ஒரு அற்புதம் நிகழ்ந்துருச்சு. வேலை வெட்டி உத்தியோகம் தொழில் படிக்கிற பசங்களுக்கு நல்ல கோர்ஸ் அமையிறது எல்லாமே டாப் டக்கர் டபிள்யூ தான், அடிச்சு தூள் கலப்பலாம். அந்த இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க, நீங்க மனசுல இருந்து அந்த கவலையவே எடுத்துருங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவன் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.